உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே kandhar anuboothi சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட பதினான்கு பாடல்கள் பார்த்துருக்கோம் பாடலின் வழி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பதினைந்தாவது பாடல். பாடலுக்கு போகலாமா? முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய் பொரு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே அப்படின்னு அழகாக இங்கே நிறைவு பண்ணியிருக்கார். முதல் வார்த்தை பாருங்க, முருகன். முருகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூன்று எழுத்துல முப்பெரும் தெய்வங்கள் மாத்திரம் இல்லைங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதற்குள்ள அடக்கம் அப்படின்றத நான் சொல்லலை, வாரியார் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க. நான் ஏற்கனவே சில பதிவுகளையும் இதை சொல்லியிருக்கேன், திரும்பவும் நான் மறுபடியும் இதை ரிப்பீட் பண்ணுறேன். மு ரு ஹ அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று எழுத்து இருக்கு இல்லையா, அதில் முதல் எழுத்தாக இருக்கக்கூடியது மு அப்படிங்கிறது. மு அப்படின்னா முகுந்தன், அதாவது திருமாலை விஷ்ணுவை சொல்லக்கூடியதாகவும், இரண்டாவதாக இருக்கக்கூடியது ரு, ரூனா ருத்ரன் அப்படின்ற பொருள், அதாவது அழிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய ருத்ரன். இது ஆதி மூலமாக இருக்கக்கூடிய சிவபெருமானை குறிப்பிடுவது அல்ல, இங்க சொல்லப்படுறது ருத்ரன் அப்படின்றது முப்பெரும் தெய்வங்கள்ல இருக்கக்கூடிய ஒருத்தருங்கிறதையும் நினைவுல வச்சுக்கணும், சரியா? அடுத்ததாக இருக்கக்கூடியது கா, காரணன் சொல்லக்கூடிய பிரம்மன். பிரம்மனுக்கு காரணன் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. ஏன்? ஒவ்வொரு பிறவியும் படைக்கிறதுக்கும் ஒவ்வொரு ஜீவராசியும் படைக்கிறதுக்கும் அவருக்கு ஒரு காரணம் இருக்குதாமா. ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் இல்லாமல் அவர் செய்யறது இல்லைங்கிறதுனால அவருக்கு காரணன் அப்படின்ற பெயரும் பிரம்மனுக்கு உண்டு. இப்போ இந்த மூன்று எழுத்துக்குள்ள முப்பெரும் தெய்வங்கள் இருப்பது போலவே முப்பெரும் தெய்வங்களுடைய மனைவிமார்களும் அதற்குள்ளேயே அடக்கமாக இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, திருமாலுடைய மகாலட்சுமி, இங்க ருத்ரனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய உமாதேவி, அதே போல பிரம்மனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சரஸ்வதி தேவி, இப்படி முப்பெரும் தேவியர்களும் அவங்களுக்குள்ளே அடக்கம் அப்படின்னா அவங்களை வழிபடு தெய்வமாக வச்சிருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களும் அதற்குள்ளேயே அடக்கமா. அப்ப யோசனை பண்ணி பாருங்க, முருகான்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு திருநாமத்துக்குள்ள எத்தனை பேரை அழைத்ததாக அதுக்கு பொருள் உண்டு. அப்ப முருகான்ற நாமம் ரொம்ப சாதாரண திருநாமமா இல்லையே, அவ்வளோ மிகப்பெரிய சிறந்த நாமம் அப்படின்னு சொல்லும் போது அது முருகான்னு நமக்கு இன்றைக்கும் சொல்லப்பட்டிருக்குன்னு நான் சொல்லலைங்க, வாரியார் சுவாமிகள் நமக்காக சொல்லிட்டு போன விஷயத்தை தான் இன்றைக்கி உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன், சரியா? அப்போ முதல் வார்த்தை அப்படி முருகா முருகா முருகான்னு எந்நேரமும் உன்னை தியானிக்கக்கூடிய அந்த எண்ணத்தை எனக்கு கொடுன்னு கேட்கிறார். இரண்டாவதாக குமரன் அப்படின்ற பொருள் உண்டு. குமரன் அப்படிங்கும் போது இங்கே ரெண்டு பொருள் உண்டு. ஒன்று இளமையானவன் ஒன்று பொருள் உண்டு, இன்னொரு குமரனுக்கு அழிவில்லாதவன் ஒரு பொருள் உண்டு.
மாறன் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மன்மதன்னு பார்க்குறோம். மன்மதனுக்கு அழிவுன்றது உண்டு. இங்கே குமாரன் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இவனுக்கு அழிவில்லாதவன் அப்படின்றது பொருள் இல்லை, பொருள் உண்டு. எப்படி பிறப்புன்றது முருகனுக்கு இல்லையோ, இங்கு அவதாரம் உதித்தனன் தான் சொல்லியிருக்காங்க. உதித்தனன், முருகன் இங்கு உதித்தான் அப்படின்னு தான் இருக்கே தவிர இங்கு பிறந்தான் அப்படின்னு நமக்கு இங்கே நமக்கு சொல்லப்படவே இல்லை. உதித்தான் அப்படின்னா சூரியனும் உதிக்குதுன்னு தான் சொல்கிறோம், சூரியன் பிறந்ததுன்னு நம்ம சொல்றதில்லை. சரிங்களா? அதே போல தான் முருகனும் எப்படி பிறப்புன்னு ஒன்று அவனுக்கு இல்லையோ அதே போல் இறப்புன்னு ஒன்று முருகனுக்கு கிடையாது. அப்போ அழிவில்லாதவன் அப்படின்ற பொருளும் உண்டு. இளமையானவன், முருகன் நானே அழகு தானங்க. அப்போ இளமையானவன் அப்படின்ற பொருளும் அங்கே குமரனுக்கு உண்டு. மூன்றாவதாக இருக்கக்கூடியது குகன். என் இதய குகையில் வாழக்கூடியவன், அதனால அவனுக்கு குகன்னு பேர். யாரெல்லாம் அவனுடைய திருநாமத்தை உச்சரித்து அந்த நாமத்தினுடைய பலனையும் தெரிந்து யாரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களோ, அண்டர்லைன் பண்ணி சொல்கிறேன், அந்த திருநாமத்தை சாதாரணமாக சொன்னாலும் அதுக்கான வலிமை உண்டு. அதை உணர்ந்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தால் அது மிகச்சிறந்த பலனை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. அப்போ என்னுடைய இதய குகையில் வாழக்கூடியவன் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவனுடைய இதய குகையில், அவங்களுடைய இதய குகையில் வாழக்கூடியவனாக முருகன் இருக்கிறான் அப்படின்ற பொருள் தான் குகன்ற பொருள் இங்க. சரிங்களா? இப்போ இந்த மூன்று திருநாமத்தை ஐயா நமக்கு சொல்றார். அது மட்டுமே இல்லை, இன்னும் எத்தனையோ திருநாமங்கள் இருக்கு. இப்படி எல்லாம் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து, இப்படி உன்னை பார்க்கும் போதெல்லாம் ஏதோ ஒரு திருநாமம், உனக்கு அவ்வளோ திருநாமங்கள் இருக்கே, அந்த திருநாமங்களை ஏதாவது ஒன்றை சொல்லி உன்னை கூப்பிட்டு அதை அந்த திருப்பி திருப்பி உன்னை சொல்லிக்கிட்டே இருக்கணும், உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கணும், அதுக்கான பொருளை தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை திருநாமம் இருக்குது, எந்த இடத்துல எல்லாம் எப்படிலாம் நின்று அனுகிரகம் பண்ணியிருக்க, யாருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்க, இப்படி நினச்சி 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 உன்னை பார்க்கறதுக்கான அந்த அனுகிரகத்தை எனக்கு பண்ணுன்னு கேட்குறார். என்று மொழிந்து உருகும்னு சொல்லியிருக்கார். அப்போ உருகும்படியாக முருகான்னு சொல்லும் போது எப்படி இருக்கணும்? மனசு உருகி போகணும். ஏன் என் சுவாமி என் பக்கத்தில் நிற்கிறான் அப்படிங்கிற உணர்வு இருந்தாதான் உருகும், இல்லைன்னா மனசு உருகாது. ஃபர்ஸ்ட் பாட்டே பார்த்தோமா, நெஞ்ச கணக்கல் உருகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம கனமான கல் உருகணும் அப்படின்னா என் மனசுக்குள்ளே யார் வந்து உட்காரணும்? என் முருகன் வந்து உட்காரணும். அப்படி என்னுடைய திரும்ப என்னுடைய என்னுடைய மேனிக்குள்ள அந்த திருமேனி வந்து அமர்ந்தால் கண்டிப்பாக என்னுடைய உள்ளமானது உருகித்தான் போகும், அதுலேயும் மாற்றம் வேண்டாம். இங்கே என்ன சொல்றார்? உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். அந்த உணர்வை என்னைக்கு எனக்கு நீ கொடுக்க போற? நாம ஜபம் சிறப்பு தாங்க. கலியுகத்துக்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுங்களா? கோயிலுக்கு போகணும், அபிஷேகம் பண்ணணும், ஆராதனை பார்க்கணும், ஆராதனை பண்ணணும், கும்பாபிஷேகத்துக்கான செலவுகள் கொடுக்கணும், உழவார பணி, இப்படியோ எத்தனையோ விஷயங்கள் இருக்கும்போது கூட எல்லாத்தையும் விட நமக்கு ஈஸியான ஒரு வழியை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அதுதான் நாம ஜபம்னு சொல்கிறது. அப்போ ஏதோ ஒரு திருநாமத்தை ஐயா ஒரு குருநாதர் மூலியமாக அதை தீட்சையாக வாங்கிக்கிட்டு தீட்சை தீட்சை வாங்கி அழகான ஒரு திருநாமத்தை அவங்ககிட்ட இந்த உபதேசமாக வாங்கிக்கிட்டா சிறப்பு தான். அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு திருநாமத்தை ஒரு தெய்வத்தை இருக்க பிடிச்சிக்கிட்டு அவங்கள மட்டுமே நான் தியானிக்கிறேன், அந்த திருநாமத்தை மட்டுமே நான் தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இருந்து பாருங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்வியல் மாற்றம் மிகப்பெரிய வாழ்வியல் மாற்றத்தை நம்ம கொண்டு வந்து கொடுக்கும், மிகச்சிறந்த பலன்களையும் நமக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இங்கே ஐயா சொல்றது அந்த உணர்வோடு அதுவும் வந்தால் அந்த நாம ஜபம் எனக்கு உணர்வாக எனக்கு கொண்டு வந்து சேர்த்து பாரு, கண்டிப்பாக உன்னுடைய திருவடியை அடைந்து அதில் பேரானந்தம் பேரானந்தம்னு சொல்லக்கூடிய விஷயத்த நானும் அனுபவிப்பேன், அதுக்கான அனுகிரகத்தை எனக்கு கொடுன்னு அருணகிரிநாதர் சுவாமிகள் இங்கே நாங்கள் கேட்கிறார். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பொறு புங்கவரும் புவியும் பரவும். பொறு புங்கவரும் போரிடுவதற்கு விருப்பம் இருக்கக்கூடிய தேவர்களும், புங்கவர் அப்படின்னா இங்க தேவர்களுங்கிற பொருள் உண்டு. பொறு புங்கவரும் அப்படின்னா போரிட விருப்பம் உள்ள தேவர்களும், புவியும் இந்த பூலோகத்தில் வாழக்கூடியவர்களும், பரவும் குரு புங்கவும் என் குண பஞ்சரனே, இங்க பரவி இருக்கக்கூடிய அத்தனை லோகத்தில் வாழக்கூடியவர்களும் உன்னையே குருவாக குண உன்னையே குருவாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய திருவடியை அடையணும் அப்படின்ற விஷயத்தையே தனக்கான விஷயமாக எடுத்துட்டு போறாங்களே, ஏன், எதனால? இந்த திருநாமங்கள்லாம் நான் சொல்லணும், அது உருகும்படியாக நான் சொல்லணும்னு உன்னை கேட்குறேன். ஆனால் தேவர்களும் ஒன்றை தான் நினச்சிட்டு இருக்காங்க, அசுரர்களும் ஒன்றை தான் தெய்வமாக நினைக்கிறாங்க, அதே போல் உன்னை தான் குருவாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், பூலோகத்தில் இருக்கக்கூடியவர்களும் உன்னையே வழிபடு தெய்வமாக கொண்டு இருக்கிறார்கள். இப்படி எத்தனை லோகங்கள் எடுத்துக்கிட்டாலும் எல்லாருமே உன்னை வழிபடு தெய்வமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, எதனால்? அதுக்கு அழகா ஒரு பதிலும் சொல்லிட்டு போறார். ஏன்னா நீ என் குணத்தான் அப்படின்னு சொல்றாங்க. இதில் நமக்கு திருமந்திரத்திலையும் சரி தேவார பாடல்களும் சரி சிவபெருமானே என் குணத்தான் அப்படின்னு அங்கே பொருள்படுத்தியிருக்காங்க. எட்டு குணங்களை கொண்டவனாக சுவாமி இருக்கிறான். அது பெரிய நெருப்பு, இது குட்டி நெருப்புன்னு சொல்கிற மாதிரி இதுவும் அரியர் சுவாமிகள் சொன்ன விஷயம்தான். அப்படி இருக்கிற மாதிரி சுவாமிக்கு இருக்கக்கூடிய அத்துணை குணங்களும் கண்டிப்பாக முருகனுக்கும் உண்டு அப்படின்றத நமக்கு அருணகிரிநாதர் சுவாமிகள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு போறார். இந்த வார்த்தையை நமக்கு பயன்படுத்தி, ஏன்னா சுவாமிக்கு அந்த திருநாமம் உண்டு, எட்டு குணங்களை கொண்டவன் என் குணத்தான்ங்கிற பேரு சுவாமிக்கும் உண்டு. அதே வார்த்தையை இங்கேயும் நமக்கு பயன்படுத்துறாரு அப்படின்னா அந்த திருமேனியும் இந்த திருமேனியும் வேறல்ல, ரெண்டும் ஒன்று தான் அப்படின்றத நமக்கு தெளிவாக மிக தெளிவாக நமக்கு சொல்லிட்டு போன விஷயமாக இங்கே நமக்கு இருக்கு. இந்த எட்டு குணங்கள் என்னன்றதை நம்ம பார்க்கலாமா? என் குண பஞ்சரனே, என் குண எட்டு குணங்களுக்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய நீனுங்கிறதுனால தான் இந்த பதினாலு லோகங்களும் உன்னை வழிபடு தெய்வமாக கொண்டிருக்கிறது அப்படின்றத நமக்கு அருணகிரிநாதர் சுவாமிகள் சொல்றாங்க. இப்படி இருக்கும்போது எனக்கும் அந்த அனுகிரகத்தை முழுமையா பண்ணு, சும்மா நான் நாமஜபம் பண்ணிட்டு போறேன்னு இல்லாம உன்னை உணர்ந்து சொல்லும்படியாக இருந்தால் உன்னுடைய திருவடி எனக்கு ஈஸியாக கிடைச்சிருமே அப்படின்றது தான் நமக்கு அழகாக அதில் பதிவு பண்றார். சரிங்களா? இப்போ எட்டு குணங்களை கொண்டவனாக இருக்கிறான். என்னென்னு பார்க்கலாமா? முதல் குணம் பாருங்க, தன் வயதாதல், தன் வயத்து ஆதல், தன்னை இன்னொருத்தருக்காக கொடுக்கறது இல்லை, தன்னை தன்வசமாக மாற்றிக்கொள்ளக்கூடியவன் பொருள் அதுக்கு. சரிங்களா? தன் வயத்தன் ஆதல் முதல் விஷயம். எட்டு குணங்கள்ல முதல் விஷயம் தன் வயத்தன் ஆதல். ரெண்டாவது தூய உடம்பினன் ஆதல். மூன்றாவது இயற்கை உணர்வினன் ஆதல், இயற்கை உணர்வினன் ஆதல். நாலாவது முற்றும் உணர்தல், நாலாவது முற்றும் உணர்தல். ஐந்தாவது இயல்பாகவே பாசங்களில் நின்று நீக்குதல். ரொம்ப அழகான பொருள் இல்லை? இயல்பாகவே பாசங்களில் நின்று நீக்குதல். எவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிருக்கார் பாருங்க. அவனும் அந்த பாசம் பற்று இதுக்குள்ளெல்லாம் வரமாட்டான். அதுக்காக அவனுக்கு யார் மேலேயும் பிரியம் கிடையாதான்னு கேட்டால் அப்படியும் இல்லை, எல்லார்கிட்டையும் மாட்டான், ரொம்ப பிரியமாக இருப்பான். ரொம்ப எல்லார்ட்டையும் அன்பு அன்பு செலுத்தக்கூடிய தெய்வம் அப்படின்னா அது முருகனாக தான் இருக்க முடியுன்றதையும் நமக்கு சொல்கிறார். அதே நேரத்தில் அதற்குள்ள உழன்று கொண்டு இருக்க மாட்டான் அப்படிங்கிறது தான் நின்று நீக்குதல்ங்கிற பொருள் நமக்கு பொருள்படுத்துகிறாங்க. அடுத்தது பாருங்க, அஞ்சு பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ நம்ம பார்க்கறது ஏழா ஆறாவது பேரருள் உடைமை, பேரருள் கொடுக்கக்கூடியவன். ஏழாவது முடிவில்லா ஆற்றல் உடைமை, முடிவில்லாத ஆற்றல் உடைமை. சரிங்களா? இது ஏழாவது. எட்டாவது வரம்பில் இன்பம் உடையவை, வரம்பில் இன்பம் உடைமை. இது நமக்கு எட்டாவதாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி எட்டு குணங்களை கொண்டவனாக சுவாமி நமக்கு இருக்கிறான். அதனால தான் சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய அத்தனை குணங்களும் அவனுக்கும் இருக்குது. அதே அனுகிரகம். இந்த ரூல்ஸை மாற்றணும் அப்படின்றதெல்லாம் முருகனால் கண்டிப்பாக சாத்தியம்ன்றதை நமக்கு சொல்லியிருக்கார். எப்படி மார்க்கண்டேயருக்காக ரூல்ஸை அந்த பிரேக் பண்ணிட்டு என்றும் பதினாறு அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு வரத்தை சுவாமி கொடுத்தாரோ அதே போல் நமக்காகவும் இந்த ரூல்ஸ் எல்லாம் என்னோடய வினைப்பயன் எத்தனை இருந்தாலும், எத்தனை கோடிக்கணக்காக நான் என் வினைப்பயனை வச்சுருந்தாலும் அதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணி என்னைக்கு நான் அவன் மீது நம்பிக்கை கொண்டு அவன் திருவடியை இருக்க பிடிக்கிறேனோ என் தலையில் இருக்கக்கூடிய கோடான கோடி வினைப்பயனையும் அழித்து என்னை கூட்டிகிட்டு போகிறது அவனோட பொறுப்பாக இருக்குது. அதனால தான் என் குணத்தான்னு அவனையும் சொல்கிறோம். சரிங்களா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எட்டு குணங்களை கொண்டவனாக இருக்கக்கூடிய அந்த முருகனையே என்றைக்கும் நினச்சிக்கிட்டு அந்த திருநாமத்தை உணர்வோடு சொல்லணும் அப்படின்னு உங்கள் எல்லாரும் எல்லாருடைய திருவடியும் பணிஞ்சு கேட்டுக்கிறேன். நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.